omshanti. இன்று அனைவருடைய அன்பு நினைவுகளையும் எடுத்துக்கொண்டு நான் வதனத்திற்கு சென்றடைந்தேன்.
आज
வதனத்தில் மிக அழகாக அலங்காரம் செய்யப்பட்டிருந்தன.
लगा जैसे वतन में पहुंचे
ஆனால் பாபா தென்படவில்லை.
ने
சிறிது நேரத்திற்கு பிறகு பாபா வெகு தூரத்திலிருந்து வந்து கொண்டிருப்பது தெரிந்தன.
बहुत सुंदर सजावट, लेकिन बाबा दिखाई नहीं दे रहे थे।
என்னை பார்த்து பாபா கேட்டார், குழந்தாய், என்ன யோசித்துக் கொண்டிருக்கிறாய்?
कुछ समय बाद दूर से बाबा आते हुए दिखाई दिए।
நான் வதனத்தில் அலங்கரிக்கப்பட்டிருப்பதை பார்த்தேன்.
बाबा ने कहा, बच्चे क्या सोच रहे हो?
மேலும் அனைவருடைய அன்பு நினைவுகளையும் எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறேன் என்று கூறினேன்.
मैंने कहा, बाबा वतन की सजावट, सब भाई बहनों का प्यार, स्नेह भरी यादें मैं यहाँ से।
பின்பு பாபா கூறினார், அனைவருடைய அன்பு நினைவுகளிலும் அன்பு நினைவுகளும் முதலிலேயே என்னிடம் வந்து சேர்ந்து விட்டன என்றார்.
बाबा ने कहा, सबकी स्नेह भरी यादें बाप के पास से ही पहुंच चुकी हैं और बाबा ने भी वतन में बच्चों को बुला करके उनके स्नेह और जो याद है उसका रिटर्न
பாபா முதலிலேயே குழந்தைகளுடைய அன்பு நினைவுகளை பெறுவதற்காக வதனத்திற்கு வரவழைத்து அவர்களுக்கு அன்பு நினைவுகளை கொடுத்து விட்டேன் என்றார். பின்னர் நான் கேட்டேன், பாபா, நீங்க எங்கே போயிருந்தீர்கள்? பாபா அதற்கு புன்னகை செய்தார்.
पहले से ही दे दिया है।
இன்று பாபா அனைத்து சேவா கிளையகங்களுக்கும் சென்றிருந்தார்.
तो फिर मैंने कहा, बाबा आप कहाँ गए थे? बाबा मुस्कुराने लगे।
நான் இன்று அயல் நாட்டு கிளையகங்களுக்கும் சென்று வலம் வந்தேன் என்றார்.
बाबा ने कहा कि बाप आज सभी सेवा केंद्र देश के विदेश में चक्कर लगाए और सब बच्चों की आंतरिक रुचि, पुरुषार्थ, उनकी लगन देख करके बाप को बहुत खुशी हो रही थी।
அவர்களின் புருஷார்த்தம், மேலும் உள்ளத்தின் அன்பு, ஆர்வம் இவையெல்லாம் பார்த்து பாபா மிகவும் மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறார் என்றார். பிறகு பாபா மேலும் ஒரு காட்சியை பார்த்தேன் என்றார்.
फिर बाबा ने कहा कि बाप ने जाकर के एक और दृश्य देखा।
என் மனதில் மிகவும் ஆர்வமாக இருந்தன. அது என்ன காட்சி என்று அறிவதற்காக நான் ஆர்வமாக இருந்தேன்.
मेरे मन में उत्सुकता थी कौन सा दृश्य।
இப்பொழுது இயற்கையினுடைய கொந்தளிப்பு, மேலும் அதனுடைய தாக்கம்
बाबा ने कहा कि अभी जो प्रकृति के उथल पथल, हलचल चारों तरफ देश विदेश के अंदर चल रही है, बाबा उसको भी देख रहे थे और उथल पुथल के अंदर क्या सब राज समाये हुए ये बाबा देख रहे थे।
அயல் நாட்டிலும் நாட்டிலும் அதனுடைய தாக்கம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாலாபுறமும் இயற்கையின் தாக்கம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது என்றார். அதையும் கூட பாபா பார்த்து கொண்டிருக்கிறார்.
फिर बाबा ने सृष्टि के जो ऐसी व्यक्ति हैं, उनके मन में आखिर क्या चल रहा है।
இயற்கையின் இந்த இயற் இயற்கையின் இந்த கொந்தளிப்பு ஏற்றத்தாழ்வுகளின் ரகசியம் என்ன என்பதையும் பாபா பார்த்து கொண்டிருந்தார். இந்த சிருஷ்டியில் உள்ள விஞ்ஞானிகள் என்ன திட்டம் செய்வது, என்ன ஆகும் என்ற இந்த குழப்பங்களும் ஏற்பட்டு கொண்டிருந்தன.
कभी उनके मन में कोई और प्लान है और दूसरी तरफ उनके मन में क्या होगा, कैसे होगा, उनके सामने परिस्थितियां कई प्रकार की उलझने दिखाई दे रही थी और वो लोग ऐसी प्रार्थना कर रहे थे, कोई हमारी पुकार सुने।
அனைவரும் நம்முடைய கூக்குரல் கேட்கட்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தார்கள்.
तो बाबा ने कहा,
பாபா கூறினார், பாபா என்னவோ அவர்களுடைய கூக்குரலை கேட்டுவிட்டார்.
उनकी पुकार तो सुनी, उनकी पुकार को पूर्ण करने वाले बाबा ने जिन बच्चों को आप बच्चे ही निमित्त हैं।
அவர்களின் கூக்குரலை பூர்த்தி செய்வது குழந்தைகள் நீங்கள்தான், நீங்கள்தான் அதற்கு நிமித்தமாக உள்ளீர்கள் என்றார்.
फिर बच्चों को देख करके बाबा ने कहा कि बच्चों की स्थिति को भी प्रकृति की तरह ऊपर नीचे होती है।
குழந்தைகள் நீங்கள்தான் அதற்கு நிமித்தமாக இருக்கிறீர்கள் என்றார்.
कभी वो भी उथल पुथल में उनके चक्कर में कभी कभी वो घबराते रहते हैं।
பின்பு பாபா குழந்தைகளை பார்க்கின்றார். குழந்தைகளுடைய நிலைமை கூட இயற்கைக்கு தக்கவாறு மனநிலைமை, புருஷார்த்தத்தின் நிலைமை ஏற்றத்தாழ்வாகவே உள்ளன என்றார்.
बाबा ने कहा कि बाप ने बच्चों को सारी दुनिया के सामने सृष्टि को परिवर्तन करने का कार्य दिया है और बाहरी दुनिया के लोग अपने ऐसे विशेष इष्ट को ढूंढ रहे हैं, प्रार्थना कर रहे हैं कि उनको कोई रास्ता दिखाए।
அவர்களும் கூட அதனுடைய தாக்கத்தால் நிலையை, மனநிலைமையை ஏற்றத்தாழ்வில் மேலும் கீழுமாக வந்துவிடுகிறார்கள். மேலும் பாபா கூறினார், முழு உலகத்திற்கு முன்பு சிருஷ்டி பரிவர்த்தனை காரியத்தை நான் குழந்தைகளிடம் ஒப்படைத்து விட்டேன் என்றார்.
प्रकृति भी अपना पुकार रही है कि किस प्रकार से प्रकृति की भी मदद करें, लेकिन बच्चे भी अभी क्या है, ना तो प्रकृति की पुकार सुन पा रहे हैं और अपने इस सृष्टि के लिए होवनहार भविष्य सृष्टि के निर्माण में जो बच्चों का सहयोग है वो उथल पुथल के कारण उनके सहयोग को पूर्ण नहीं कर पा रहे हैं।
மேலும் வெளியில் உள்ள மனிதர்கள் கூட தன்னுடைய விசேஷமான இஷ்ட தெய்வங்களை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். யாராவது வந்து நமக்கு வழிகாட்டட்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இயற்கையும் கூட கூக்குர கூக்குரலிட்டு அழைத்து கொண்டிருக்கின்றது.
तो बाबा ने कहा कि बच्चों के सामने जो इस प्रकार के कभी कोई ऐसे विचार आते हैं, कभी बहुत ढीले हो जाते हैं, कभी बच्चे प्रकृति को देख करके घबरा जाते हैं।
இயற்கையும் கூட எங்கிருந்தாவது உதவி கிடைக்கட்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. ஆனால் குழந்தைகள் ஆனால் குழந்தைகள் இயற்கையின் கூக்குரலையும் கேட்கவில்லை.
तो बाबा ने कहा इसके लिए बच्चों को अभी अंतर्मुखी बनने की बहुत आवश्यकता है।
மேலும் வருங்காலத்தில் வரக்கூடிய சிருஷ்டி, வருங்கால புதிய சிருஷ்டியின் படைப்பிற்காக குழந்தைகள் தரவேண்டிய சகயோகம் அதிலும் ஏற்றத்தாழ்வு மேலும் கீழுமாக உள்ளன.
और जैसे वो अंतर्मुखी बनेंगे तो उनके सामने हर चीज स्पष्ट होगी। और दूसरी बात बाबा ने कहा कि जब बाप साथ दे रहा है तो बाप के साथ को क्यों नहीं अनुभव करते हैं।
இயற்கையின் தாக்கத்தால் சகயோகத்தை பூரணமாக பூர்த்தி செய்யாமல் இருக்கின்றார்கள்.
बाप बच्चों के बैकबोन है, लेकिन बच्चों को एक कदम आगे बढ़ाना है।
பின்பு பாபா கூறினார், குழந்தைகளிடம் கூட இவ்வாறுதான் இயற்கையின் காரணத்தினால் சில நேரம் கேள்விகள் வருகிறது, சில நேரம் தளர்ச்சி ஏற்பட்டு விடுகின்றன.
बाप की छत्र छाया में है। कभी कभी बच्चे भूल जाते हैं कि बाप मेरे को मेरी बैकबोन है और मुझे आगे बढ़ा रहे हैं।
சில நேரம் குழந்தைகள் பிரச்சனைகள், சூழ்நிலைகளை பார்த்து பயந்து விடுகிறார்கள்.
तो फिर क्या हुआ, सबसे पहले बाबा ने वहाँ पर इमर्ज किया और इमर्ज करते ही सामने एक बहुत बड़ा खंभा था, उस खंभे तक पहुंच गए थे।
இதற்காக குழந்தைகள் இப்பொழுது சதா உள்நோக்கு முகத்தில் இருக்க வேண்டும் என்று பாபா கூறினார்.
तो जैसे बाबा ने वहाँ सबसे खंभे को हाथ लगा कर किया तो हाथ लगाने से जैसे ही जाने लगते हैं तो किसी के अंदर ऐसे लगता है कि मैं जा नहीं सकता हूँ।
இவை மிகவும் அவசியமாகும் என்றார். அப்பொழுது அவர்கள் முன்னால் வரக்கூடிய ஒவ்வொரு சூழ்நிலைகளும் பிரச்சனைகளும் அது மறைந்துவிடும் என்றார்.
तो बाबा ने ऐसे हाथ किया और जैसे वो हाथ उनके बैक को लगता था तो इतना एनर्जी वो जैसे बहुत स्पीड में पहुंच करके खंबे को टच करके वापस आते थे।
பின்னர் பாபா கூறினார், பாபா கூடவே துணை இருக்கிறார் என்கிறார். அந்த துணையை ஏன் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்றார். பாபா குழந்தைகளுக்கு பேக்போனாக இருக்கின்றார்.
तो बाबा ने कहा कि देखो ना कि बाप का बैकबोन होना ही बच्चों के लिए शक्ति, बच्चों के लिए सेवा और बच्चों के लिए बाप अपने डेस्टिनेशन में पहुंचाने के लिए बच्चों को हमेशा ही बैकबोन करके उनको सहयोग देते हैं।
நீங்கள் வெறும் ஒரு அடியை மட்டும் முன்னால் எடுத்து வையுங்கள். பாபா கொடை நிழலாக இருக்கின்றார். இதை குழந்தைகள் மறந்து விடுகிறார்கள். பாபா எனக்கு பேக்போனாக இருக்கிறார், சதா என் கூடவே இருக்கிறார் என்று எண்ண வேண்டும். பாபா என்னை முன்னேற்றிக் கொண்டு இருக்கிறார்.
लेकिन बच्चे कई बार भूल जाते हैं और उथल पुथल और कई प्रकार की माया के तूफानों के चक्कर में अपने को घुमा लेते हैं।
பாபா நிறைய குழந்தைகளை அவர் முன்னால் எமர்ஜ் செய்தார். அவர்களுக்கு முன்னால் ஒரு மிகப்பெரிய கம்பம் இருந்தது.
लेकिन बाबा ने कहा अभी प्रकृति के जैसे उथल पथल है, बच्चों को जब आंतरिक से उथल पथल है उसको समाप्त करके बच्चों को क्या करना है, अंदर साइलेंस का अभ्यास।
அக்கம்பம் மிகவும் உயர்வாக இருந்தது. இந்த கம்பத்தில் ஏற வேண்டும் என்றார். அனைவரும் கம்பத்தை தொடுவதற்காக போகிறார்கள். சிலருடைய மனதில் இதில் என்னால் ஏற முடியாது என்று தோன்றுகிறது.
दूसरा ये ध्यान रहे कि बाबा ही मेरे बैकबोन है, बाप की छत्र छाया में हूँ, तो ऐसा अनुभव करेंगे सदा हमेशा।
பாபா அந்த கம்பத்தை தொட்டுவிட்டு வாருங்கள் என்றார். அனைவரும் கம்பத்தை தொட முடியாது என்று எண்ணினார்கள். பாபா கரத்தை பிடித்தவுடன் அவர்களுக்குள் அவ்வளவு சக்தி வந்துவிட்டது.
और हर चीज स्पष्ट दिखाई देगी।
அவர்கள் வெகு வேகமாக சென்று அந்த கம்பத்தை தொட்டார்கள்.
तो बार बार कई प्रकार के क्वेश्चन आते हैं बच्चे स्वतः ही समाप्त हो जाएंगे और बाबा के साथ के कारण अपना कार्य सहज करते रहेंगे।
கம்பத்தை தொட்டுவிட்டு திரும்ப வந்து விட்டார்கள். பாருங்கள், பாபா உங்களுக்கு பேக் போனாக இருக்கிறார் என்றாலே பாபாவுடைய சக்தி உங்களுக்கு இருக்கிறது என்று பாபா கூறினார்.
साथ साथ जो प्रकृति को सहयोग चाहिए वो सहयोग देना आप बच्चों का काम है।
மேலும் பாபா கூறினார், குழந்தைகளுக்கு தன்னுடைய குறிக்கோளை அடைவதற்காக பாபா எப்பொழுதும் பேக்போனாக இருந்து அவர்களுக்கு சக்தி கொடுத்து கொண்டிருக்கிறார், சகயோகம் தருகின்றார்.
जैसे आपकी स्थिति मजबूत होगी प्रकृति भी शीतल होती जाएगी और जैसे आपकी स्थिति ऊंची होगी तो ऐसी ऊंची सोच का अनुभव विश्व कल्याण करने वाले कार्यों का भी उसमें सहयोग मिलेगा।
ஆனால் குழந்தைகள் சில நேரம் மறந்து விடுகிறார்கள். பின்னர் மாயாவினுடைய புயலால் கொந்தளிப்பில் மேலும் கீழுமாக வந்து விடுகிறார்கள்.
तो बाबा ने सब बच्चों को याद उन्होंने बाबा को स्वीकार कराया और बाबा ने भी सब बच्चों को अपने पास स्वीकार कराया।
அந்த சுழற்சியில் அவர்கள் சுழலப்பட்டு விடுகிறார்கள். இப்பொழுது இயற்கை கொந்தளிப்பில் இருக்கிறது.
बाबा ने कहा बच्चों का स्नेह बाप के पास पहुंचा है और बाप भी बच्चों के स्नेह का रेफरेंस बच्चों को सदा यही कहते हैं, बाप बैकबोन है और अपनी स्थिति से साइलेंस को पावरफुल और एकदम शक्तिशाली बनाएं, तब हर कार्य सहज हो सकेगा।
ஆகவே குழந்தைகளுடைய மனநிலையில் உள்ள அந்த கொந்தளிப்பு ஏற்றத்தாழ்வுகளை எல்லாம் நீக்கிவிட வேண்டும். அதற்காக குழந்தைகள் உள்நோக்கு முகத்தில் இருந்து சைலன்சினுடைய அபியாசம் செய்ய வேண்டும் என்றார். அடுத்து இந்த கவனம் இருக்கட்டும், பாபா எனக்கு பேக்போனாக இருக்கின்றார், நான் பாபாவின் கொடை நிழலில் இருக்கின்றேன். இவ்வாறு சதா நீங்கள் அனுபவம் செய்தால் மிகவும் லேசாக இலகுவாக இருப்பீர்கள். பிறகு அனைத்து விஷயங்களும் தெள்ளத் தெளிவாக தென்படும். பின்னர் அடிக்கடி வரக்கூடிய கேள்விக்குறிகள், எழும்பும் கேள்விகள் அனைத்தும் சமாப்தியாகிவிடும்.
பின்னர் பாபாவும் கூடவே இருப்பதன் காரணத்தினால் காரியமும் சகஜமாகிவிடும். அத்துடன் பிரகிருதிக்கு நீங்கள் என்ன சகயோகம் செய்ய வேண்டுமோ அந்த சகயோகத்தை செய்தல் வேண்டும். அதற்காக உங்களுடைய ஸ்திதி மிகவும் வலுவாக இருத்தல் வேண்டும். அப்பொழுது பிரகிருதியும் கூட சீத்தளமாகிக் கொண்டே இருக்கும். எவ்வளவுக்கு எவ்வளவு உங்களுடைய ஸ்திதி உன்னதமாகின்றதோ அவ்வளவுக்கு அவ்வளவு விஸ்வ பரிவர்த்தன காரியத்திற்கு சகயோகமாக இருக்கும். பிறகு பாபா அனைவர் அனைத்து குழந்தைகளுக்கும் அன்பையும் வழங்கிக் கொண்டிருக்கிறார். பின்னர் நான் பாபாவிற்கு போகை ஸ்வீகாரம் செய்வித்தேன். பாபா அனைத்து குழந்தைகளுக்கும் தனது கரத்தால் போகை ஸ்வீகாரம் செய்வித்தார். பாபாவுக்கு குழந்தைகளுடைய அன்பு நினைவுகள் வந்து சேர்ந்தடைந்து விட்டன. அந்த அன்பு நினைவுகளுக்கு பாபா ரிட்டர்னும் கொடுக்கின்றார். பாபா எப்பொழுதும் குழந்தைகளுக்கு பேக் போனாக இருக்கின்றார். ஆகவே குழந்தைகளுடைய ஸ்திதியை, மனோநிலையை பவர்ஃபுல்லாகவும் மேலும் அவர்களுடைய ஸ்டேஜை சக்திசாலியாகவும் ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்றார். நிலையாக இருக்கும் பொழுது ஒவ்வொரு காரியமும் சகஜமாகிவிடும் என்றார். பின்னர் பாபா அனைவருக்கும் அன்பு நினைவுகளை வழங்கினார். omshanti.